Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க. இந்த ஹேர் டையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு குட் ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான். செம்பருத்தி இலையும் மருதாணியும் இருந்தால் மட்டும் போதும். இதை வந்து இந்த ஹேர் ரொம்ப சூப்பராக நம்ம ஈஸியாக வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலையை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கும் கண்டிப்பாக. இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மருதாணி இலை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல. ஸோ நான் எப்போவுமே மருதாணி இலை நிறைய இந்த மாதிரி காஞ்சது நிறையவே வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அதை தான் நான் இதை வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ட்ரையாக அரைச்சிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நல்ல ஃப்ரெஷ் மருதாணி இலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து நீங்கள் ரெண்டையும் ஒன்றா போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதை ட்ரையாக அரைச்சிக்கிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்து வச்ச செம்பருத்தி இலையும் போட்டு ரெண்டையும் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஃப்ரெஷ் மருதாணி இலைங்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். காஞ்சது வந்து நம்ம வீட்டில் பிடுங்கினது தான், அதனால் ஒன்றும் வந்து ரிசல்ட் வந்து கம்மியாக வராதுங்க. இப்போ இதை நல்லா வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேன். கருஞ்சீரகத்தை போட்டு நல்லா ஒரு 3/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து நான் டீ பவுட்ரு சொல்ல மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், டீ பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூன் டீ பவுட்ரு மட்டும்தான் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து கண்டிப்பாக நம்ம வடிகட்டி வச்சிடணும். ஏன்னா நம்ம அப்ளை பண்ணும்போது எந்த டிஸ்டர்ப் வரக்கூடாது. இல்லாட்டி ஃபுல்லாகவே ஹேரில் அப்ளை ஆகாமல் கீழே எல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த ஒரு ஹேர் டை செய்யும்போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம வடிகட்டிட்டோம்னா நமக்கு அப்படியே வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும், அந்த ஹேரில் வந்து நல்லா அட்டாச் ஆகிருக்கும். அதுக்காக மட்டும்தான் வடிகட்டுறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டுற ஜல்லடை எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பெருசுங்கும்போது நல்லாவே வந்து உங்களுக்கு கீழே இறங்கிடும், அந்த சாறு வந்து கீழே இறங்கிடும். இதே இது வந்து இல்லாட்டி உங்களுக்கு காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் தாராளமாக இதை வந்து போட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சக்கையை வந்து நீங்கள் அப்படியே உங்களுடைய தலையில் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா வந்து உங்களுக்கு நல்லா அந்த தலைக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்து நமக்கு கிடைச்ச மாதிரி கிடைக்கும். நம்ம எடுத்துருக்க பொருள் 2 பொருள் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். அது வந்து நல்ல ஒரு ஹேர் கண்டிஷ்னராகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய முடியை நல்லாவே சுத்தமாக வச்சுக்கும். அப்புறம் பேன் தொல்லை, இந்த மாதிரி டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு வரவும் வராது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டிங், முடி வெடிப்பு வந்து கீழே நுனி பகுதியில் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலையிலே வந்து முடி ரெண்டு ரெண்டாக வெடிச்சு இருக்கும். அந்த மாதிரி வெடிப்புகளும் வராது செம்பருத்தி இலையை சேர்க்கும்போது. மருதாணி இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வந்து நல்லா கருமையாக, அடர்த்தியாக, நீளமாக, அதே சமயத்தில் நல்லாவே வந்து கொட்டாமல் வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் அதை அப்படியே வந்து எடுத்து கொட்டி கொதிக்க வைக்கணும். நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக வர வரைக்கும் கொதித்து வந்துச்சுன்னா போதும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு தேவைப்படும். ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுமே உங்களுக்கு 10 நிமிஷம் தேவைப்படுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இரும்பு கடாயில் கொட்டியாச்சு. இதை வந்து நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. ஏன்னா நம்ம வடிகட்டினால உங்களுக்கு வந்து கெட்டியாக வரவே வராது. அதனால் நீங்கள் கிளறிக்கிட்டே வாங்க. கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலையை வந்து நல்லா வந்து கொதிக்க வைப்பாங்க. அதை போட்டு கொதித்து வரும்போதே அதில் ஒரு ஜெல்லாட்டம் உங்களுக்கு ஃபார்ம் ஆகி வரும். நல்லா ஆறின பின்னாடி நல்லா கையை வச்சு ஃபுல்லாகவே அதை வந்து நல்லா அந்த செம்பருத்தி இலையை வந்து கசக்கி எடுக்கும்போது அதில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெல்லு வரும். அதை நல்லா வந்து அவங்க வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஹேருக்கு வந்து வேறு எந்த ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த செம்பருத்தி இலையோட கொஞ்சம் பூவையும் ஆட் பண்ணிப்பாங்க. கண்டிப்பாக அவங்க முடி உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அடர்த்தியாக கருமையாக இருக்கும்னு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா கேரளா கேர்ள்ஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வந்து செம்பருத்தி இலை பூவை வச்சு தான் அவங்களுடைய ஹேரை ரொம்ப சேஃபாக வச்சுருக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் செம்பருத்தி இலையும் பூவும். இப்போ நம்ம நல்லா கிளி இந்த அளவுக்கு பாருங்க கெட்டியாக வந்துருச்சு. இதை இரும்பு கடாய் முழுசு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சு இப்போ நைட்டு நான் இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணி இருக்கும். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 9 மணி தான் நான் எடுக்கிறேன். இவ்வளோ நேரம் நான் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா வந்து இரும்பு கடாயில் பிடிச்சிருக்குது. இப்போ இதை எடுத்து பாருங்கள், நல்லாவே வந்து உங்களுக்கு அயன் கண்டென்ட்டு, இரும்பு கடாயோட அயன் கண்டென்ட்டும் அதில் சேர்ந்து வரும்போது நல்லா பிளாக்காக உங்களுக்கு கிடைச்சிடும். இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா கவரேஜ் ஆகிடும். இது வந்து இப்போ இது இவ்வளோ கெட்டியாக இருக்கிறனால என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். கொஞ்சம் வாட்டர் வந்து வெது வெதுப்பான வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளவு உங்களுடைய தலையில் வந்து உதிராமல் இருக்கணும், அதுக்கு எவ்வளோ வாட்டர் நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். அதை மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுடைய தலையில் வந்து நல்லா 4 பார்ட்டாக பிரித்து வகுடு வகுடாக ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ் வச்சு அப்ளை பண்ணுங்கள். கையில் நிச்சயமாக அப்ளை பண்ணவே பண்ணாதீங்க. நல்லா கையெல்லாம் கருப்பாயிடுச்சுன்னா 3 டேஸ் 4 டேஸ்க்கு போகிறதே இல்லைங்க, அப்படியே இருக்கும். நம்ம என்ன சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் அப்படியே இருக்கும். நான் சும்மா செஞ்சு காமிக்கிறதுக்காக உங்கள்கிட்ட நான் கையில் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு எவ்வளவு தேவை, உங்களுடைய ஹேர் எவ்வளவு லாங்காக இருக்குது அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து இங்கே வந்து இப்போ நம்ம இரும்பு கடாயிலேருந்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து உங்களுடைய தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மிச்சம் அந்த இரும்பு கடாயில் இருக்கிறத நீங்கள் அப்படியே விட்டுருங்க. மறுநாள் கூட கொஞ்சம் வாட்டர் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் வந்து 2 நாள் கழித்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். அது 1 வீக் அப்படியே இருந்தாலும் ஒன்றுமே ஆகாது, நல்லாவே உங்களுக்கு கெடவே கெடாது. வெளியிலே நீங்கள் வச்சுருக்கலாங்க, ஒன்றும் ஆகாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம நல்லாவே வந்து சுருளை கிளறி வச்சாச்சு. இப்போ இதை உங்களுக்கு வேணுங்களுக்கு உங்களுடைய தலையில் வந்து ஃபர்ஸ்ட் நாளே நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக வச்சுக்கிட்டு தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்போது இதை நீங்கள் அப்ளை பண்ணி நல்லாவே பிடிச்சிக்கும். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் 2 ஹவர்ஸ் கூட விடலாம். இப்போ உங்களுக்கு க்ரே ஹேர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட இதை அப்ளை பண்ணலாம். இல்லை அங்கங்கே தான் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் ஒன் டே மட்டும் அப்ளை பண்ணுனா போதும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டுக்கு நல்ல 2 ஹவர்ஸ் விட்டுருங்க. நல்லா காஞ்ச பின்னாடி உங்களுக்கு தலையில் தொட்டு பார்க்கும்போது தெரியும், உங்களுடைய கையில் வந்து அது வந்து தொடும்போது அப்படியே படக்கூடாது. நல்லா காஞ்ச பின்னாடி நல்லா தலையை வந்து சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம செம்பருத்தி இலையை தான் எடுத்துருக்குறோம், அதனால உங்களுக்கு வந்து ஹேர் வந்து க்ளீனாக இருக்கும். நிச்சயமாக வந்து உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு தலையில் அப்படியே பட்டு இருக்காது, எல்லாமே வந்து வந்துடும். வெது வெதுப்பான தண்ணி மட்டும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிட்டு மறுநாள் வந்து எப்பயும் போல் நீங்கள் ஹெர்பல் ஷாம்பை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து தலையில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் தலையும் க்ளீனாக இருக்கும், அதே சமயத்தில் முடியும் வந்து உங்களுக்கு கருப்பாக இருக்கும், நீளமாகவும் வளரும். கொட்டுற முடி நின்று நல்லாவே முடி ஸ்ட்ராங்காக இருக்கும், வேர்க்கால்களும் நல்லா உறுதியாக இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.